அரசர்கள் இரண்டாம் நூல் அதிகாரம் 17. யூதா அரசன் ஆகாசு ஆட்சியேற்ற 12ஆம் ஆண்டில் ஏலாவின் மகன் ஓசேயா சமாரியாவில் அரசனாகி இஸ்ரவேலின் மீது 9 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். அவன் ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதைச் செய்தான். ஆயினும் முன்பிருந்த இஸ்ரவேலின் அரசர்களைப் போல் அவ்வளவு தீயவனாக இல்லை. அசீரிய மன்னன் சல்மனேசர் அவனுக்கு எதிராய் படையெடுத்து வரவே ஓசேயா அவனுக்கு அடிபணிந்து கப்பம் செலுத்தி வந்தான். ஆனால் இடையில் ஓசேயா எகிப்திய மன்னனான சோவிடம் உதவி கேட்டு தூதனுப்பியதோடு அசீரியாவுக்கு ஆண்டுதோறும் செலுத்தி வந்த கப்பத்தையும் நிறுத்தி கொண்டான். இதை அறிந்த சல்மனேசர் ஓசேயாவை பிடித்து சிறையிலிட்டான். பின்னர் அசீரியா மன்னன் நாடு முழுவதன் மேலும் படையெடுத்து சமாரியாவுக்கு வந்து அதை 3 ஆண்டு அளவு முற்றுகையிட்டான். ஓசேயா ஆட்சி ஏற்ற 9ஆம் ஆண்டில் அசீரியா மன்னன் சமாரியாவை கைப்பற்றி இஸ்ரவேலரை அசீரியாவுக்கு நாடு கடத்தினான். அவர்களை அலகிலும் கோசானின் ஆபோர் நதிக்கரையிலும் மேதியர் நகர்களிலும் குடியேற்றினான். ஏனெனில் இஸ்ரவேல் மக்கள் தங்களை எகிப்து நாட்டினின்றும் அந்நாட்டு மன்னன் பார்வோனின் கையினின்றும் விடுவித்திருந்த தங்கள் கடவுளான ஆண்டவருக்கு எதிராய் பாவம் செய்து வேற்று தெய்வங்களை தொழுது வந்தனர். மேலும் இஸ்ரவேல் மக்கள் முன்னிலையிலிருந்து ஆண்டவர் விரட்டியடித்த வேற்றினத்தாரின் விதிமுறைகளின்படியும் இஸ்ரவேல் அரசர்கள் புகுத்திய வழக்கங்களின்படியும் நடந்து வந்தனர். இஸ்ரவேல் மக்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு எதிராக தகாதனவற்றை மறைவாய் செய்தனர். மேலும் காவல் மாடம் முதல் அரண்சூழ் கோட்டை வரை எல்லா நகர்களிலும் தங்களுக்கு தொழுகை மேடுகளை அமைத்துக் கொண்டனர். உயர் குன்றுகளிலும் பசுமையான மரங்களின் அடியிலும் நடுகற்களையும் அசேரா கம்பங்களையும் அமைத்துக் கொண்டனர். அங்கு அவர்கள் தூபம் காட்டி அம்மேடுகள் அனைத்திலும் ஆண்டவர் அவர்கள் முன்னிலையிலிருந்து விரட்டி அடித்த வேற்றினத்தாரை போல் தீயன புரிந்து ஆண்டவருக்கு சினமூட்டினர். இக்காரியத்தை நீங்கள் செய்யலாகாது என ஆண்டவர் அவர்களுக்கு உரைத்திருந்தாலும் அவர்கள் சிலைகளை வழிபட்டு வந்தனர். ஆயினும் ஆண்டவர் எல்லா இறைவாக்கினர் திருக்காட்சியாளர் மூலம் இஸ்ரவேலுக்கும் யூதாவுக்கும் விடுத்திருந்த எச்சரிக்கை இதுவே.
உங்கள் தீய வழிகளை விட்டு திரும்புங்கள். உங்கள் மூதாதையருக்கு நான் கட்டளையிட்டு என் அடியார்களாகிய இறைவாக்கினர் மூலம் நான் அறிவித்த திருச்சட்டத்தின்படி என் கட்டளைகளையும் நியமங்களையும் கடைபிடியுங்கள். ஆனால் அவர்களோ செவி கொடுக்கவில்லை. அவர்கள் மூதாதையர் தங்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை இழந்து பணிய மறுத்தது போல அவர்களும் வணங்கா கழுத்தர்களாக இருந்தனர். ஆண்டவரின் நியமங்களையும் தங்கள் மூதாதையரோடு அவர் செய்திருந்த உடன்படிக்கையையும் தங்களுக்கு அவர் விடுத்திருந்த எச்சரிக்கைகளையும் புறக்கணித்து வீணானவற்றை பின்பற்றி வீணராயினர். வேற்றினத்தாரை பின்பற்றலாகாது என்று ஆண்டவரிட்ட கட்டளைக்கு மாறாக தங்களை சூழ்ந்திருந்த அவர்களை பின்பற்றி நடந்தனர். தங்கள் கடவுளான ஆண்டவரின் எல்லா கட்டளைகளையும் கைவிட்டனர். 2 கன்றுகளை தங்களுக்கென வார்த்து கொண்டு அசேரா கம்பம் நிறுத்தி வானத்தின் அணிகளுக்கு தலை வணங்கி பாகாலை வழிபட்டனர். தங்கள் புதல்வரையும் புதல்வியரையும் நெருப்பில் பலியிட்டனர். குறி கேட்டும் சூனியம் வைத்தும் வந்தனர். ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்து அவருக்கு சினமூட்டுமாறு தங்களையே விற்றுவிட்டனர். எனவே ஆண்டவர் இஸ்ரவேலின் மேல் மிகவும் சினமுற்று அவர்களை தம் திருமுன் நின்று தள்ளிவிட்டார். யூதா குலத்தார் மட்டுமே எஞ்சியிருந்தனர். யூதா குலத்தாரும் தங்கள் கடவுளான ஆண்டவரின் கட்டளைகளை கடைபிடிக்காது இஸ்ரவேலின் விதிமுறைகளை பின்பற்றி வந்தனர். எனவே ஆண்டவர் இஸ்ரவேலின் வழிமரபினர் அனைவரையும் கைவிட்டு அவர்களை ஒடுக்கி கொள்ளைக்காரரின் கையில் ஒப்புவித்து தமது திருமுன்னின்று தள்ளிவிட்டார். அவர் இஸ்ரவேலை தாவீதின் மரபினின்று வெட்டி பிரித்தபோது நெபாட்டின் மகன் யெரொபெயாமை தங்களுக்கு அரசனாக ஏற்படுத்தி கொண்டனர். யெரொபெயாம் இஸ்ராயேலர் ஆண்டவரை விட்டு விலகும்படி செய்து அவர்களை பெரும் பாவத்திற்கு உள்ளாக்கியிருந்தான். இவ்வாறு யெரொபெயாம் நடந்த பாவ வழிகள் அனைத்திலும் இஸ்ராயேல் மக்கள் நடந்து வந்தனர். அவற்றை விட்டு அவர்கள் விலகவில்லை. ஆண்டவர் தம் அடியாரான இறைவாக்கினர் அனைவரின் வாயிலாக உரைத்திருந்தபடி அவர்களை தமது திருமுன்னின்று முற்றும் தள்ளிவிடும் வரை அவர்கள் அந்த பாவ வழிகளை விட்டு விலகவில்லை. எனவே இஸ்ரவேலர் தமது சொந்த நாட்டினின்று அசீரியாவுக்கு நாடு கடத்தப்பட்டு இன்று வரை அங்கேயே இருக்கின்றனர்.
பாபிலோன், கூத்தா, அவ்வா, ஆமாத்து, செபர்வயீம் ஆகியவற்றினின்று அசீரிய மன்னன் ஆள்களை கொண்டு வந்து இஸ்ரேல் மக்களுக்கு பதிலாக சமாரியா நகர்களில் குடியேற்றினான். அவர்கள் சமாரியாவை உரிமையாக கொண்டு அதன் நகர்களில் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் அங்கு வாழத் தொடங்கிய போது ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கவில்லை. எனவே ஆண்டவர் அவர்கள் நடுவே சிங்கங்களை ஏவிவிட அவை அவர்களுள் சிலரை கொன்று போட்டன. எனவே அசீரிய மன்னனுக்கு இவ்வாறு தெரிவிக்கப்பட்டது: நாட்டினின்று அப்புறப்படுத்தி சமாரியாவின் நகர்களில் நீர் குடியேற்றிய இந்த மக்களுக்கு அந்நாட்டு கடவுளை வழிபடும் முறை தெரியாது. எனவே அவர் அவர்களிடையே சிங்கங்களை அனுப்பியுள்ளார். இதோ அவை அவர்களை கொன்று கொண்டிருக்கின்றன. ஏனெனில் அவர்களுக்கு அந்நாட்டு கடவுளை வழிபடும் முறை தெரியாது. எனவே அசீரியா மன்னன், நீங்கள் சமாரியாவிலிருந்து நாடு கடத்தியிருக்கும் குருக்களுள் ஒருவன் அங்கு திரும்பிச் செல்லட்டும். அவன் அங்கே சென்று அவர்களுடன் தங்கியிருந்து நம் மக்களுக்கு அந்நாட்டு கடவுளை வழிபடும் முறையை கற்பிக்கட்டும் என்று கட்டளையிட்டான். அவ்வாறே சமாரியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட குருக்களுள் ஒருவன் பெத்தேலுக்கு வந்து அங்கே தங்கியிருந்து ஆண்டவருக்கு அஞ்சி வாழும் முறை பற்றி கற்றுக் கொடுத்தான். ஆயினும் ஒவ்வொரு இனத்தாரும் தம் தெய்வங்களுக்கு தாம் குடியேறிய நகர்களில் சிலை செய்து சமாரியர் முன்பு அமைத்திருந்த தொழுகை மேடுகளில் வைத்துக் கொண்டனர். பாபிலோனியர் சுக்கோத் பெனோத்து சிலையையும், கூத்தியர் நேர்கால் சிலையையும், ஆமாத்தியர் அசமா சிலையையும், அவ்வியர் நிபுகசு தர்த்தாக்கு சிலைகளையும் செய்து வைத்துக் கொண்டனர். மேலும் செபர்வயர் தம் நாட்டு தெய்வங்களான அதிரம்மெலக்கு, அனம்மெலக்கிற்கு தங்கள் பிள்ளைகளை தீயிலிட்டு பலி கொடுத்தனர். அவர்கள் ஆண்டவரையும் வழிபட்டு வந்தனர். ஆயினும் தொழுகை மேடுகளில் பணிபுரிய தங்களுக்குள் அர்ச்சகர்களை நியமித்துக் கொண்டனர். அவர்கள் ஆண்டவரை வழிபட்டு வந்த போதிலும் எங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருந்தார்களோ அங்கிருந்த வழக்கப்படியே தம் தம் தெய்வங்களையும் வணங்கி வந்தனர். இன்று வரை அவர்கள் தங்கள் முன்னைய வழக்கத்தையே கை கொண்டுள்ளனர். ஆண்டவரிடம் அவர்கள் அச்சம் கொள்வதில்லை. மேலும் ஆண்டவரால் இஸ்ரவேல் என்று பெயரிடப்பட்ட யாக்கோபின் மக்களுக்கு கட்டளையிட்ட நியமங்களையும் விதிமுறைகளையும் சட்டத்தையும் கட்டளைகளையும் கடைபிடிப்பதும் இல்லை. ஆண்டவர் இஸ்ரவேலரோடு உடன்படிக்கை செய்து அவர்களுக்கு இட்ட கட்டளை இதுவே: வேற்று தெய்வங்களுக்கு அஞ்ச வேண்டாம், அவைகளை வணங்கி வழிபடவும் வேண்டாம், அவைகளுக்கு பலியிடவும் வேண்டாம். ஆனால் உங்களை பேராற்றலோடும் ஓங்கிய புயத்தோடும் எகிப்து நாட்டிலிருந்து அழைத்து வந்த ஆண்டவருக்கு மட்டுமே நீங்கள் அஞ்ச வேண்டும். அவரையே வணங்கி வழிபட வேண்டும். அவருக்கே பலி செலுத்த வேண்டும். அவர் உங்களுக்கு எழுதி தந்த நியமங்களையும் விதிமுறைகளையும் சட்டத்தையும் கட்டளைகளையும் எந்நாளும் கருத்தோடு கடைபிடித்து வாழுங்கள். வேற்று தெய்வங்களுக்கு அஞ்சாதீர்கள். நான் உங்களோடு செய்த உடன்படிக்கையை மறவாதீர்கள். வேற்று தெய்வங்களுக்கு அஞ்சாதீர்கள். உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கே அஞ்சி நடங்கள். அவரே உங்கள் எதிரிகள் அனைவரின் கையினின்றும் உங்களை விடுவிப்பார். ஆயினும் அவ்வேற்றினத்தார் அதற்கு செவி கொடாமல் அவர்களது முன்னைய வழக்கத்தின்படியே செய்து வந்தனர். அவர்கள் ஆண்டவரை வழிபட்டு வந்த போதிலும் தங்கள் தெய்வச் சிலைகளையும் வணங்கி வந்தனர். இன்று வரை அவர்களுடைய பிள்ளைகளும் பேரப்பிள்ளைகளும் அவர்கள் மூதாதையரைப் போலவே செய்து வருகின்றனர். மீக்கா ஆகமம் அதிகாரம் 5. அரண்சூழ் நகரில் வாழும் மக்களே, உங்கள் மதில்களுக்கு பின்னால் ஒளிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிராக முற்றுகையிடப்பட்டுள்ளது. இஸ்ரயேலின் ஆளுநன் கோலால் கன்னத்தில் அடிபெறுவான். நீயோ எப்ராத்தா எனப்படும் பெத்லெகேமே, யூதாவின் குடும்பங்களுள் மிகச் சிறியதாயிருக்கின்றாய். ஆயினும் இஸ்ரயேலை என் சார்பாக ஆளப்போகின்றவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார். அவர் தோன்றும் வழிமரபோ ஊழி ஊழி காலமாய் உள்ளதாகும். ஆதலால் பேறுகால வேதனையில் இருப்பவள் பிள்ளை பெறும் வரை அவர் அவர்களை கைவிட்டு விடுவார். அதன் பின்னர் அவருடைய இனத்தாருள் எஞ்சியிருப்போர் இஸ்ரயேல் மக்களிடம் திரும்பி வருவார்கள். அவர் வரும்போது ஆண்டவரின் வலிமையோடும் தம் கடவுளாகிய ஆண்டவரது பெயரின் மாட்சியோடும் விளங்கி தம் மந்தையை மேய்ப்பார். அவர்களும் அச்சமின்றி வாழ்வார்கள். ஏனெனில் உலகின் இறுதி எல்லைகள் வரை அப்போது அவர் மேன்மை பொருந்தியவராய் விளங்குவார். அவரே அமைதியை அருள்வார். அசீரியர் நம் நாட்டிற்குள் படையெடுத்து வரும்போதும் நம் அரண்களை அழித்தொழிக்கும் போதும் அவர்களுக்கு எதிராக மேய்ப்பர் எழுவரையும் மக்கள் தலைவர் எண்மரையும் நாம் கிளர்ந்தெழச் செய்வோம். அவர்கள் அசீரியா நாடு முழுவதையும் நிம்ரோது நாட்டை அதன் நுழைவாயில்கள் வரையிலும் தங்கள் வாளுக்கு இரையாக்குவார்கள்.
அசீரியர் நம் நாட்டிற்குள் படையெடுத்து வரும்போதும் நம் எல்லைகளை கடந்து வரும்போதும் நம்மை அவர்களிடமிருந்து விடுவிப்பார்கள். அப்போது யாக்கோபில் எஞ்சியிருப்போர் ஆண்டவரிடமிருந்து வரும் பனியைப் போலவும் மனிதருக்காக காத்திராமலும் மானிடர்க்காக தாமதிக்காமலும் புல்மேல் பெய்கின்ற மழைத்துளிகள் போலவும் பல மக்களினங்களிடையே இருப்பார்கள். மேலும் யாக்கோபிலே எஞ்சியிருப்போர் காட்டு விலங்குகளிடையே இருக்கும் சிங்கம் போலவும் ஆட்டு மந்தைக்குள் நுழைந்து யாரும் விடுவிக்க இயலாத நிலையில் அவற்றை மிதித்து துண்டு துண்டாய் கிழித்து போடும் சிங்கக்குட்டி போலவும் பல மக்களினங்களிடையே இருப்பார்கள். உனது கை உன்னுடைய பகைவர்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். உன்னுடைய எதிரிகள் அனைவரும் அழிந்தொழிவார்கள். அந்நாளில் நான் உன்னிடமுள்ள உன் குதிரைகளை வெட்டி வீழ்த்துவேன், உன் தேர்ப்படையை அழித்தொழிப்பேன் என்கிறார் ஆண்டவர். உன் நாட்டிலுள்ள நகர்களை தகர்த்தெறிவேன், உன் அரண்கள் அனைத்தையும் தரைமட்டமாக்குவேன். உன்னுடைய மாயவித்தைக்காரர்களை ஒழித்து கட்டுவேன். குறி சொல்லுவோர் உன்னிடம் இல்லாதொழிவர். நீ செய்து வைத்திருக்கும் சிலைகளையும் படிமங்களையும் உடைத்தெறிவேன். உன் கைவினை பொருள்கள் முன் இனி நீ தலைவணங்கி நிற்க மாட்டாய். நீ நிறுத்தியிருக்கும் கம்பங்களை பிடுங்கி எறிவேன். உன் நகரங்களை அழித்தொழிப்பேன். எனக்கு செவி கொடாத வேற்றினத்தார் மேல் சினத்துடனும் கடும் சீற்றத்துடனும் பழி தீர்த்து கொள்வேன். மீக்கா ஆகமம் அதிகாரம் 6. ஆண்டவர் கூறுவதை கேளுங்கள். நீ எழுந்து மலைகளுக்கு முன்னிலையில் உன் வழக்கைச் சொல். குன்றுகள் உன் குரலொலியை கேட்கட்டும். மலைகளே, மண்ணுலகின் நிலையான அடித்தளங்களே, ஆண்டவரின் வழக்கை கேளுங்கள். ஆண்டவருக்கு தம் மக்களோடு வழக்கு ஒன்று உண்டு. இஸ்ராயேலோடு அவர் வாதாடப் போகின்றார். என் மக்களே, நான் உங்களுக்கு என்ன செய்தேன்? எதில் நான் உங்களை துயரடையச் செய்தேன்? எனக்கு மறுமொழி கூறுங்கள்.
நான் உங்களை எகிப்து நாட்டிலிருந்து அழைத்து வந்தேன்.
அடிமைத்தன வீட்டிலிருந்து மீட்டு வந்தேன். உங்களுக்கு முன்பாக மோசேயையும் ஆரோனையும் மிரியாமையும் அனுப்பி வைத்தேன். என் மக்களே, மோவாபு அரசன் பாலாக்கு வகுத்த திட்டத்தை நினைத்து பாருங்கள். பெயோரின் மகன் பிலேயாம் அவனுக்கு கூறிய மறுமொழியையும் சித்தீமுக்கும் கில்காலுக்கும் இடையே நடந்தவற்றையும் எண்ணி பாருங்கள். அப்போது ஆண்டவரின் மீட்புச் செயல்களை அறிந்து கொள்வீர்கள்.
ஆண்டவரின் திருமுன் வரும்போது உன்னதராகிய கடவுளாகிய அவருக்கு எதை கொண்டு வந்து பணிந்து நிற்பேன்? எரிபலிகளோடும் ஒரு வயது கன்றுகளோடும் அவர் முன்னிலையில் வரவேண்டுமா? ஆயிரக்கணக்கான ஆட்டுக்கிடாய்கள் மேலும் பல்லாயிரக்கணக்கான ஆறுகளாய் பெருக்கெடுத்தோடும் எண்ணெய் மேலும் ஆண்டவர் விருப்பம் கொள்வாரோ? என் குற்றத்தை அகற்ற என் தலைப்பிள்ளையையும் என் பாவத்தை போக்க நான் பெற்ற குழந்தையையும் பலி கொடுக்க வேண்டுமா? ஓ மானிடா, நல்லது எது என அவர் உனக்கு காட்டியிருக்கின்றாரே. நேர்மையை கடைபிடித்தலையும் இரக்கம் கொள்வதில் நாட்டத்தையும் உன் கடவுளுக்கு முன்பாக தாழ்ச்சியோடு நடந்து கொள்வதையும் தவிர வேறு எதை ஆண்டவர் உன்னிடம் கேட்கின்றார்? ஆண்டவரின் குரல் நகரை நோக்கி கூக்குரலிடுகின்றது. உம் பெயருக்கு அஞ்சி நடப்பதே உண்மையான ஞானம். நகரில் கூடியிருப்போரே, நான் கூறுவதை கேளுங்கள். கொடியோரின் வீட்டில் தீய வழியால் சேர்க்கப்பட்ட களஞ்சியங்களையும் சபிக்கப்பட்ட மரக்காலையும் நான் மறப்பேனோ? கள்ளத்தராசையும் கள்ள எடை கற்களையும் கொண்ட பையை வைத்திருப்போரை நேர்மையாளர் எனக் கொள்வேனோ? உங்களிடையே உள்ள செல்வர்கள் கொடுமை நிறைந்தவர்கள், அங்கே குடியிருப்பவர்கள் பொய்யர்கள். அவர்கள் வாயிலிருந்து வஞ்சனையான பேச்சே வெளிப்படுகின்றது. ஆதலால் நான் உங்களை உங்கள் பாவங்களுக்காக தண்டிக்க தொடங்கியுள்ளேன். நீங்கள் பாழாய்ப் போவீர்கள். நீங்கள் உணவருந்தினாலும் நிறைவடைய மாட்டீர்கள். பசி உங்கள் வயிற்றை கிள்ளிக் கொண்டிருக்கும். நீங்கள் எதையும் பாதுகாப்பாக வைத்திருக்க மாட்டீர்கள், இழப்பீர்கள். அப்படியே நீங்கள் எதையாவது பாதுகாப்பாக வைத்தாலும் அதை நான் வாளுக்கு இரையாக்குவேன். நீங்கள் விதைப்பீர்கள், ஆனால் அறுவடை செய்ய மாட்டீர்கள். ஒலிவக் கொட்டைகளை ஆலைக்குள் இட்டு ஆட்டுவீர்கள், ஆனால் உங்களுக்கு எண்ணெய் தடவிக்கொள்ள மாட்டீர்கள். திராட்சை பழம் பிழிவீர்கள், ஆனால் திராட்சை ரசத்தை சுவைக்க மாட்டீர்கள். ஏனெனில் நீங்கள் ஓம்ரியின் கட்டளைகளை கடைபிடித்தீர்கள். ஆகாசு குடும்பத்தாரின் செயல்கள் அனைத்தையும் பின்பற்றினீர்கள். அவர்களின் திட்டங்களை பின்பற்றி நடந்தீர்கள். ஆதலால் நான் உங்களை அழிவுக்கு கையளிப்பேன். உங்களிடையே குடியிருப்போர் இகழ்ச்சிக்கு உள்ளாவர். மக்களினங்களின் நிந்தைக்கு ஆளாவீர்கள்.
மீக்கா ஆகமம் அதிகாரம் 7. ஐயோ, நான் கோடைக்கால கனிகளை கொய்வதற்கு சென்றவனைப் போல் ஆனேன். திராட்சை பறித்து முடிந்த பின் பழம் பறிக்கச் சென்றவனைப் போல் ஆனேன். அப்பொழுது தின்பதற்கு ஒரு திராட்சை குலையும் இல்லை. என் உள்ளம் விரும்பும் முதலில் பழுத்த அத்திப்பழம் கூட இல்லை. நாட்டில் இறைப்பற்றுள்ளோர் அற்றுப்போனார். மனிதருள் நேர்மையானவர் எவருமே இல்லை. அவர்கள் அனைவரும் இரத்த பழி வாங்க பதுங்கி காத்திருக்கின்றனர். ஒருவர் ஒருவரை பிடிக்க கண்ணி வைத்து வேட்டையாடுகின்றனர். தீமை செய்வதில் அவர்கள் கை தேர்ந்தவர்கள். தலைவனும் நீதிபதியும் கையூட்டு கேட்கின்றனர். பெரிய மனிதர் தாம் விரும்பியதை வாய்விட்டு கூறுகின்றனர். இவ்வாறு நெறி தவறி நடக்கின்றனர். அவர்களுள் சிறந்தவர் முட்செடி போன்றவர். அவர்களுள் நேர்மையாளர் வேலி முள் போன்றவர். அவர்களுடைய காவலர்கள் அறிவித்த தீர்ப்பின் நாள் வந்துவிட்டது. இப்பொழுதே அவர்களுக்கு திகில். அடுத்திருப்பவன் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டாம். தோழனிடத்திலும் நம்பிக்கை வைக்க வேண்டாம். உன் மார்பில் சாய்ந்திருக்கிற மனைவி முன்பும் உன் வாய்க்கு பூட்டு போடு. ஏனெனில் மகன் தன் தந்தையை அவமதிக்கின்றான். மகள் தன் தாய்க்கு எதிராக எழும்புகின்றாள். மருமகள் தன் மாமியாரை எதிர்க்கின்றாள். ஒருவரின் பகைவர் அவரது வீட்டில் உள்ளவரே ஆவர். நானோ ஆண்டவரை விழிப்புடன் நோக்கியிருப்பேன். என்னை மீட்கும் என் கடவுளுக்காக காத்திருப்பேன். என் கடவுள் எனக்கு செவிசாய்த்தருள்வார். என் பகைவனே, என்னை குறித்து களிப்படையாதே. ஏனெனில் நான் வீழ்ச்சியுற்றாலும் எழுச்சி பெறுவேன். நான் இருளில் குடியிருந்தாலும் ஆண்டவர் எனக்கு ஒளியாயிருப்பார். நான் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தேன். ஆதலால் அவரது கடும் சினத்தை அவர் எனக்காக வழக்காடி எனக்கு நீதி வழங்கும் வரை தாங்கிக் கொள்வேன். அவர் என்னை ஒளிக்குள் கொண்டு வருவார். அவரது நீதியை நான் காண்பேன். அப்போது என்னோடு பகைமை கொண்டவர்கள் அதை காண்பார்கள். உன் கடவுளாகிய ஆண்டவர் எங்கே என்று என்னிடம் கேட்டவள் வெட்கமடைவாள். என் கண்கள் அவளை கண்டு களி கூறும். அப்பொழுது தெருச்சேற்றை போல அவள் மிதிபடுவாள். உன் மதில்களை திரும்ப கட்டும் நாள் வருகின்றது. அந்நாளில் நாட்டின் எல்லை வெகு தொலைவிற்கு விரிந்து பரவும். அந்நாளில் அசீரியாவிலிருந்து எகிப்தில் உள்ள நகர்கள் வரை, எகிப்திலிருந்து பேராறு வரை, ஒரு கடல் முதல் மறு கடல் வரை, ஒரு மலை முதல் மறுமலை வரை உள்ள மக்கள் அனைவரும் உன்னிடம் திரும்புவார்கள். நில உலகம் அங்கு குடியிருப்போரின் செயல்களின் விளைவால் பாழடைந்து போகும்.
ஆண்டவரே, உமது உரிமை சொத்தாயிருக்கும் மந்தையாகிய உம்முடைய மக்களை உமது கோலினால் மேய்த்தருளும். அவர்கள் கர்மேலின் நடுவே காட்டில் தனித்து வாழ்கின்றார்களே. முற்காலத்தில் நடந்தது போல அவர்கள் பாசானிலும் கிலயாதிலும் மேயட்டும். எகிப்து நாட்டிலிருந்து நீங்கள் புறப்பட்டு வந்த நாளில் நடந்தது போல நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன். வேற்றினத்தார் இதை பார்த்து தங்கள் ஆற்றல் அனைத்தையும் குறித்து நாணமடைவர். அவர்கள் தங்கள் வாயை கையால் மூடிக்கொள்வார்கள். அவர்களுடைய காதுகள் செவிடாய் போகும். அவர்கள் பாம்பை போலவும் நிலத்தில் ஊர்வன போலவும் மண்ணை நக்குவார்கள். தங்கள் எல்லை காப்புகளில் இருந்து நடுநடுங்கி வெளியே வருவார்கள். நம் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் அஞ்சி நடுங்குவார்கள். உமக்கே அவர்கள் அஞ்சுவார்கள். உமக்கு நிகரான இறைவன் யார்? எஞ்சியிருப்போரின் குற்றத்தை பொறுத்து நீர் உமது உரிமை சொத்தில் எஞ்சியிருப்போரின் தீச்செயலை மன்னிக்கின்றீர். உமக்கு நிகரானவர் யார்? அவர் தம் சினத்தில் என்றென்றும் நிலைத்திரார். ஏனெனில் அவர் பேரன்பு கூர்வதில் விருப்பமுடையவர். அவர் நம்மீது இரக்கம் காட்டுவார். நம் தீச்செயல்களை மிதித்து போடுவார். நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார். பண்டைய நாளில் எங்கள் மூதாதையருக்கு நீர் ஆணையிட்டு கூறியது போல யாக்கோபுக்கு வாக்கு பிறழாமையையும் ஆபிரகாமுக்கு பேரன்பையும் காட்டியருள்வீர்.
திருப்பாடல் 140. ஆண்டவரே, தீயோரிடமிருந்து என்னை விடுவியும், வன்செயல் செய்வோரிடமிருந்து என்னை பாதுகாத்தருளும். அவர்கள் தம் மனத்தில் தீயனவற்றை திட்டமிடுகின்றனர், நாள்தோறும் சச்சரவுகளை கிளப்பி விடுகின்றனர். அவர்கள் பாம்பென தம் நாவை கூர்மையாக்கிக் கொள்கின்றனர். அவர்களது உதட்டில் உள்ளது விரியன் பாம்பின் நஞ்சே. ஆண்டவரே, தீயோரின் கையினின்று என்னை காத்தருளும், கொடுமை செய்வோரிடமிருந்து என்னை பாதுகாத்தருளும். அவர்கள் என் காலை வாரிவிட பார்க்கின்றார்கள். செருக்குற்றோர் எனக்கென கண்ணியை மறைவாக வைக்கின்றனர். தம் கயிறுகளால் எனக்கு சுருக்கு வைக்கின்றனர். நானோ ஆண்டவரை நோக்கி இவ்வாறு வேண்டினேன்: நீரே என் இறைவன். ஆண்டவரே, உம் இரக்கத்திற்காக நான் எழுப்பும் குரலுக்கு செவிசாயும். என் தலைவராகிய ஆண்டவரே, எனக்கு விடுதலை வழங்கும் வல்லவரே, போர் நடந்த நாளில் என் தலையை மறைத்து காத்தீர். ஆண்டவரே, தீயோரின் விருப்பங்களை நிறைவேற்றாதேயும், அவர்களின் சூழ்ச்சிகளை வெற்றி பெற விடாதேயும். இல்லையெனில் அவர்கள் ஆணவம் கொள்வார்கள்.
என்னை சூழ்பவர்கள் செருக்குடன் நடக்கின்றார்கள். அவர்கள் செய்வதாக பேசும் தீமை அவர்கள் மேலே விழுவதாக. நெருப்பு தழல் அவர்கள் மேல் விழுவதாக. மீளவும் எழாதபடி படுகுழியில் தள்ளப்படுவார்களாக. புறங்கூறும் நாவுடையார் உலகில் நிலைத்து வாழாதிருப்பராக. வன்செயல் செய்வோரை தீமை விரட்டி வேட்டையாடுவதாக. ஏழைகளின் நீதிக்காக ஆண்டவர் வழக்காடுவார் எனவும் எளியவர்களுக்கு நீதி வழங்குவார் எனவும் அறிவேன். மெய்யாகவே நீதிமான்கள் உமது பெயருக்கு நன்றி செலுத்துவார்கள். நேர்மையுள்ளோர் உம் திருமுன் வாழ்வர்.